ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நாளை நல்லது நடக்கப் போகிறது. இன்று இதை கேட்டு, இப்போது இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை உன் முருகன் உனக்கான ஒரு வழியை காண்பிக்கப் போகிறேன். நீ எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாயோ, எப்படியெல்லாம் எதற்கெல்லாம் வருத்தப்பட்டாயோ அதற்கான நிவர்த்தி கிடைக்கப் போகிறது. எப்போது நடக்கும், எப்போது நடக்கும் என்று என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டே இருந்தாய். அந்த நாளுக்கான விமோச்சனம் கிடைத்துவிட்டது. நீ பட்ட எல்லா கஷ்டமுமே, எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகிறது. முருகா, நான் இத்தனை துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, உனக்கு என் மீது கருணை பார்வையே இல்லையா என்று குமரி குமரி அழுதாய். கொஞ்சம் நஷ்டமாக கட்டப்பட்டாய். அளவுக்கு அதிகமான கஷ்டம். இந்த சிறு வயதிலேயே உனக்கு அவ்வளவு கஷ்டம். அந்த கஷ்டத்தை உன் முருகன் அறியாமல் இல்லை. உனக்கான நேரம் இப்போதுதானே வந்துள்ளது. எப்போது எது நடக்குமோ அப்போதுதானே அது நடக்கும். ஆனாலும் என் பிள்ளைக்கு துன்பம் கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கொன்று விட்டது. கவலையே படாது. எல்லாமே முடிஞ்சு இப்போ நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ எந்த நேரத்தில் இந்த திருச்செந்தூர் முருகனை நினைத்தாயோ அதற்கு மறுகணமே உனக்கு வெற்றியையும் தந்திருப்பேன், சந்தோஷத்தையும் தந்திருப்பேன், நிம்மதியையும் தந்திருப்பேன். அந்த நேரம் உனக்கு சரியான நேரம் இல்லை. ஆனால் இப்போது வந்துவிட்டது. உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது வெற்றி, சந்தோஷம், நிம்மதி. இந்த வெற்றி, சந்தோஷம், நிம்மதி எல்லாம் கிடைத்தாலே உனக்கு நல்லது நடந்துவிடும். இனி உன்னோட வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நீ பார்க்க போகிறாய். உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டிற்கே நாளை வரப்போகிறது. உன்னுடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து மகிழப் போகிறீர்கள். ஒருபோதும் உன் திருச்செந்தூர் முருகன் வாக்கு தவற மாட்டேன். நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்கிறோங்கிறதை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறாய். அதையும் எதுக்காக செய்யுங்கிறோம் என்பதையும் தெளிவாக எடுத்து செய்து கொண்டிருக்கிறாய்.
அப்படின்னா என்ன, உனக்கு வெற்றியை தானே கொடுக்கும். ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சுத்தான் பாரு. யாருக்குமே எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை புரிஞ்சிக்கோ. நிச்சயமாக புரிந்து கொள். கண்ணை மூடி ஒரு நிமிடம் நினை. உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க மட்டும்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் விரும்பு. உன்னை நேர்மறையான எண்ணங்களோடு சிந்தனை செய்ய சொல்கிறேன். உனக்கு உன் மனசில் நிறைய நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உனக்கு வரும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் பொடி பொடியாக மாற்றி கண்டிப்பாக வீசி எறிந்து விடுவேன். என் மீது முழு நம்பிக்கை மட்டும் வைத்திருந்தால் போதும். இந்த முருகனின் சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டும்தான் பயன்படுத்தும். உன் மீதுள்ள சுமையை முற்றிலுமாக இந்த முருகனிடம் இறக்கி வைத்துவிட்டு தூங்கு. நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். என் பிள்ளையான நீ சிலருக்காக வாழ நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி எண்ணி உன்னுடைய சந்தோஷங்களையும் உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் உன்னோட உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு கிடைக்கும் பலன் சின்னதாக இருந்தாலும் பெரிதாக நான் மாற்றித் தருவேன். நம்பிக்கையோடு இரு. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. எவ்வளவு மற்றவர்களோடு எவ்வளவு பணிந்து போகிறாய், எவ்வளவு அடக்கத்தோடு இருக்கிறாய். உறவுகளையும் வெறுப்பதில்லை. இல்லாததை பற்றியும் கிடைக்காததை பற்றியும் கவலைப்படுவதில்லை. பின்னென்ன இதை விடவா வேண்டும்? நன்மைகளை மட்டும்தான் செய்கிறாய். விரோதங்கள் கூட உன்னிடத்தில் இல்லை, வீண் வாதங்கள் கூட உன்னிடத்தில் இல்லை. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனதில் அவ்வளவு நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்களைத்தான் செய்கிறாய். கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கிறாய். ஒரே ஒரு முறைதான் சொன்னேன், பார்த்து பேசு என்று மட்டும்தான் சொன்னேன். வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது என்றுதான் சொன்னேன். நான் சொன்ன நாள் முதல் அந்த வாக்கை காப்பாற்றி கொண்டு வருகிறாய். பின் என்ன தங்கமே, இதனால் என்னென்ன நடந்தது என்று சற்று யோசித்துப்பாரு. நல்லதுதானே நடந்தது.
யார் பேசினாலும் பேசாவிட்டாலும் பரவாயில்லை, உனக்கு தேவையானவர்கள் மட்டும்தான் உன் கூட இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாய். அமைதியாக இரு என்று சொன்னேன். அந்த மௌனம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டாய். இந்த திருச்செந்தூர் முருகனின் பேச்சை கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல வளத்தை பெறச் செய்வேன். தங்கமே, உன்னுடைய கடமையை நீ செவ்வனே செய்யும்போது உனக்கானதை நான் தராமல் இருப்பேனா? மனதில் அவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறாய். அதுவும் திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கையோடு இருக்கிறாய். மகிழ்ச்சியை, உன்னிடத்தில் மகிழ்ச்சியை பார்ப்பதற்காகத்தானே உன் முருகன் எப்போதும் விரும்புகிறேன். இனி பார், என்னுடைய ஆசீர்வாதமானது உனக்கு எந்த அளவில் துணை நிற்கப் போகிறது என்பதை உணரப் போகிறாய். என் பிள்ளையை நான் தவிக்க விடவே மாட்டேன். உன்னுடைய எண்ணங்கள் சீராக இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு பொறுமை வந்துவிட்டது, அவ்வளவு பக்குவம் ஏற்பட்டு விட்டது. அந்த பக்குவத்தை பார்த்து உன்னுடைய எதிராளிகளே பயப்படுகிறார்கள், புரியாமல் முழிக்கிறார்கள். அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. உண்மையைத்தானே சொல்கிறேன். உனக்கான திறமைக்கான அதீத சக்தியை உனக்கு இனி திருச்செந்தூர் முருகன் தரப்போகிறேன். பொறுத்திருந்து பார், அனைத்தையும் நாளை காலை நடத்தி விடுவேன். என்னை நம்பி காத்திருக்கும் என் பிள்ளையான நீ உனக்கு அற்புதமாக நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கப் போகிறது. இயலாது முடியாது என்ற சொல் உனக்கு உன் நாவில் வரவே இல்லை. அவ்வளவு பெருமையாக இருக்கிறது. எல்லாம் எதனால்? நானே பெருமையாக சொல்வேன், இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பியதால் தான். என் அருள் கிடைத்து விட்டது, என் ஆசீர்வாதம் கிடைத்து விட்டது. உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி மட்டும்தான். இனி எப்போதும் உனக்கு நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.